ஹிரண்யகசிபுவை மடியில் போட்டு அவனை கிழிக்க தொடங்கினார். கிழித்து கிழித்து அவனுடைய உடம்புக்குள்ள இருக்கிற என்னென்ன பாகங்கள் இருக்குமோ அதெல்லாம் வெளியில எடுத்து போடுறாராம். அதெல்லாம் தனக்கு மாலையாக இட்டு கொண்டாராம். அவன் உடம்பிலிருந்து ரத்தம் பெருகித்தே அந்த ரத்தம் ஒரு பெரிய குளம் போல தேங்கி இருந்ததாம். அந்த குளம் எவ்வளவு பெருசுன்னால், இந்த உலகத்துல பிரளயம் ஏற்படுமே, பிரளயம் ஏற்படும் போது எவ்வளவு தண்ணீர் சூழ்ந்து கொள்ளுமோ அதை போல 3 மடங்குக்கு அப்போது அந்த இடத்துல ரத்தம் தேங்கி இருந்ததுன்னு தெரிவிக்கிறார். அவ்வளவு ரத்தம் பிறந்து நரசிங்கனுக்கு திடீர்னு மறுபடியும் கோபம் அதிகமாக ஏற்பட்டதாம். முன்னமே கோபம், பிரகலாதனிடத்தில் அபச்சாரப்பட்டான் என்று கோபம் வந்தாச்சு. அவனை மடியில போட்டு கிழிச்சாச்சு. கிழித்த பிறகு மறுபடியும் கோபம் வந்ததாம். இப்ப என்ன கோபம்னால் பிரதி மிருகேந்திர சங்கா வசாத்னு தெரிவிக்கிறார். ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கோமோ இல்லையோ, ஒரு சிங்கத்தை ஒரு கணத்துக்கு அடியில பக்கத்துல அழைச்சிட்டு போனா அது அந்த கணத்துக்குள்ள பார்த்து தன்னை போலவே இன்னொரு சிங்கம் இருக்குன்னு நினைச்சுட்டு கோவப்பட்டு உள்ள குதிச்சுடுத்துன்னு. அதை போல நரசிம்ம பெருமாள் ரத்தம் தேங்கி இருந்தோ இல்லையோ, அவனுடைய மார்பு முழுக்க ரத்தம் தேங்கி இருக்கு. இப்படி உள்ள எட்டி பார்த்தவருக்கு தன்னை போலவே இன்னொரு நரசிங்கம் இருப்பதாக பிரதிபிம்பம் தெரிஞ்சதான். அது யாரு? என்ன போல உலகத்துல வேற யாருமே கிடையாது, அத்விதீயன்னு வேதங்கள் எல்லாம் சொல்லுகின்றனவே, இது யாரு இன்னொரு நரசிங்கம்னு அவருக்கு கோபம். தன்னை போல இன்னொரு சிங்கம் இருக்கிறதேன்னு மறுபடியும் கோபப்பட்டது. அப்பேற்பட்ட கோபத்தோடு தான் அந்த ஹிரண்யகசிபுவை கேண்டார். ஆனா இத்தனையும் பண்ணும்போது ஒரே ஒரு இடத்துல பகவான் விட்டு கொடுக்கவே இல்லை. உளம் தொட்டுன்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். இதுதான் உயிரான வார்த்தை. நாம் இன்னைக்கு பார்க்க வேண்டிய பரீட்சைகள்ல பகவான் எப்படி தேர்ச்சி பெற்றான்னு இந்த வார்த்தையில தான் சொல்லுகிறார். அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வாழுயிர் சிங்க உருவாய் உளம் தொட்டுன்னு ஆழ்வார் பாடுகிறார். ஹிரண்யகசிபுவனுடைய மார்பை கிழிச்சாச்சு, அவனுக்கு பிராணன் போக போகிறது. ஆனா கொல்லுவதற்கு முன்னால் தன்னுடைய கைகளை எடுத்து அவன் உள்ளத்துக்குள்ள விட்டு இப்படியே தொட்டு தொட்டு பார்த்தாராம். என்ன தேடுறார்? உள்ள என்ன ஹிருதயம் இருக்கா, இல்ல நுரையீரல் இருக்கா, என்னென்ன பகுதிகளெல்லாம் இருக்குன்னு பாக்குறார். அவர் என்ன மருத்துவரா, என்ன உள்ள தேடுகிறார்னால் அவன் நெஞ்சில ஏதான ஒரு மூலையில ஒரு நல்ல எண்ணம் இருக்குமா? இப்பேற்பட்ட பயத்துக்கு ஆட்பட்டானோ இல்லையோ, ஒரு க்ஷணத்துக்குள்ளே பகவானுடைய கோரமான வடிவத்தை பார்த்தால் மனசு மாறுவதற்கு வாய்ப்புண்டு. ஓ, இவர் இவ்வளவு பெரியவரா இருக்காரே, நம்மால ஜெயிக்க முடியாது, அப்ப நாம் பணிந்து போவதுதான் சரின்னு ஒரு நல்ல எண்ணம் ஏற்பட்டால் அப்பவும் பகவானுக்கு கொல்லணும்னு எண்ணம் கிடையாது. அதனால உளம் தொட்டுன்னு தெரிவிக்கிறார். உள்ளத்துக்குள்ள இப்படி தொட்டு தொட்டு பார்த்து ஒரு நல்ல எண்ணம் இருந்தால் கூட இவனை விட்டு விடலாம்னு பகவானுக்கு எண்ணம். ஆனா நாம் என்ன சளைத்தவர்களா? ஒரு நல்லெண்ணமும் இல்லாமல் இருக்கிறோம். அப்படித்தான் ஹிரண்யகசிபுவும் இருந்தான்.